வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு அன்புள்ளமும் கருணையும் நிறைந்த தனுசு ராசி நண்பர்களுக்கான தமிழ் மாத பலனாக இந்த ஆவணி மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் சூப்பரான ஒரு பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆவணி மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, சூரிய பகவான் வந்து தொழில் ஸ்தானத்திலையுமே, செவ்வாய் பகவான் களத்திரஸ்தானத்திலும், புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலும் சொல்லி மிக முக்கியமான கிரகங்கள் ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய இந்த மாதம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். தனுசு ராசினாவே எந்த வேலை பண்ணாலுமே சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறத தாண்டி சிறப்புலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு துல்லியமாக அதை முழு நிறைவாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பர்சன் தனுசு ராசி. ஏன்னா எடுத்த வேலையை முடிக்காமல் அன்றைக்கி தூங்கவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டாக ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு பர்சன் சொல்லலாம். மிக ஒரு அற்புதமான மனிதர்களாக தனுசு ராசி நண்பர்கள் இருக்கீங்க. ஆனால் சோதனைகள் நீங்கள் எந்த அளவுக்கு நல்லவங்களாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சோதனைகளும் வேதனைகளும் நிறைந்ததாக தான் இருக்குது வாழ்க்கை. ஸோ தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் பெருசாக எதையுமே எதிர்பார்க்காதீங்க. ஒரு வேலை பண்ணும்போது கூட இதில் இவ்வளோ லாபம் வரும், இதில் ஒரு வந்து வெற்றி அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய வேலையை ஜாலியாக சிறப்பாக பண்ணிட்டு வரும்போதே நீங்கள் பெரிய அளவில் இந்த ஆவணி மாதத்தில் முன்னுக்கு வர முடியுங்க. தனுசு ராசிக்கு இந்த ஆவணி மாதம் தொழில் வியாபாரம் எப்படி இருக்குன்னா, சம்பளத்துக்கு வேலைக்கு போனாலும் சரி அல்லது சொந்தமாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, உங்கள் கருத்துக்கு ஆப்போசிட்டாக கருத்து சொல்கிறதுக்கு ஒரு நாலு பேர் இருப்பான். நீங்கள் சரின்னு சொல்கிறத தப்புன்னு சொல்லுவான், தப்புன்னு சொல்கிறத சரின்னு சொல்லுவான், இல்லை அப்படி இல்லைன்னா நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. நீங்கள் ஒரு வேலைக்கு போகிற இடத்துல அது சக பணியாளர்களோ அல்லது யாரோ வேணாலும் இருக்கலாம். ஸோ நீங்கள் அந்த நிலைமையை வந்து நிதானமாக நீங்கள் கையாண்டீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே உங்களுக்கு சாதகமாக சிறப்பாக மாற்றிக்க முடியுங்க. தொழிலில் லாபம் நல்லா இருக்கும், பட் செலவு அப்படிங்கிறது அதுக்கு சமமாக இருக்குங்க. தனுசு ராசிக்கு இந்த ஆவணி மாதம் திருமண வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் ஆவணியில் வந்து திருமண வாய்ப்பு வந்தாலுமே யோசித்து நல்ல வரனாக செலக்ட் பண்ண வேணும். இல்லைன்னா வாழ்க்கை முழுசுமே ஒரு சிக்கல் நிறைந்ததாக மாறிடுறதுனால கொஞ்சம் லேட் மேரேஜ் இருக்குது, ஏதோ ஒரு நல்ல வரன் வந்திருக்கு உடனே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. குடும்ப நிலை நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு க்ரியேட் பண்ணி தருது. ஸோ ஹாப்பியாக இருங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு வாக்குவாதம், மனஸ்தாபம் ஏற்பட்டு பேசாமல் இருக்கிறதுக்கு, சண்டை போட்டு இருக்கிறதுக்கு, சில பேர் வந்து பிரிஞ்சு போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்கள் பேச்சில் செயலில் நிதானமாக இருங்க. இந்த ஆவணி மாதம் மாணவர்களுக்கு ஒரு சவாலான மாதமாக இருந்தாலுமே ஆடி மாதத்தில் கடைசி வரைக்கும் இருந்த தடைகள்லாம் விலகி ஆவணி முதல்ல பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். போட்டித் தேர்வில் இருந்த தடை, நீங்கள் படிப்பில் இருந்த அந்த ஞாபக மறதி தடைகள் எல்லாமே இந்த மாதத்தில் மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. போட்டித் தேர்வு எழுதியிருக்கிறீங்க, அதில் பெரிய அளவில் வெற்றி அடையிறதுக்கு அதுக்கான முயற்சியை வந்து இந்த மாதம் வந்து குரு பகவான் வந்து நிறைய கொடுப்பார், அதுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஸோ வாழ்த்துக்கள். இந்த மாதம் புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறதுனால கலை, இலக்கியம், விளையாட்டு இதிலெல்லாம் இருக்கிறவங்க வந்து பெரிய அளவில் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தனுசு ராசி நண்பர்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, அந்த துறையில் வந்து வலிமையாக மாறக்கூடிய ஒரு மனநிலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிறையாவே இருக்குது. ஸோ இது போல் ஒரு நல்ல நேரத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிங்க. ஏன்னா நிறைய காலங்கள் வந்து நிறைய வாழ்க்கையில் நிறைய அடிபட்டு வந்திருக்கிறனால ஸோ எப்பெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாமே வாழ்க்கையை வந்து இதிலிருந்து எப்படி சீர்தூக்குறது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது நம்ம பக்கம் என்றைக்குமே இருக்கும். ஸோ மனம் தளராமல் உங்களுடைய துறையில் நீங்கள் ஜொலிக்கிறதுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு எஃபர்ட் போடுங்க, அது பெரிய வெற்றியாக மாறிடுங்க. ஆவணி மாதம் பெண்களுக்கு இனம் புரியாத ஒரு குழப்பங்கள் கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் ஒரு நெகட்டிவான எண்ணங்கள் மாறி மாறி வரும். ஸோ இது எல்லாம் வந்து கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள், பொறுமையாக இருங்க. எந்த ஒரு எண்ணம் வந்து மனசில் உருவானாலுமே அதை நினச்சி வருத்தப்படாமல் முடங்கி கிடக்காமல் அந்த எண்ணங்களை வந்து உங்களுக்கு வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு அந்த எண்ணங்களை வந்து நல்ல எண்ணமாக மாற்றுங்க. அந்த ஒரு நெகட்டிவான தாட்ஸ் வருது அப்படின்னா வாழ்க்கையை வந்து எதன் மூலமாக எப்படி டெவலப் பண்ணுறது அப்படின்னு அந்த எண்ணங்களை வந்து கூர்மையாக கவனிங்க. ஏன் உருவாச்சுன்னு பாருங்கள். நெகட்டிவான தாட்ஸ் வந்து உருவாகக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த ரூல்ஸும் கிடையாது. ஸோ உருவாகக்கூடிய தாட்ஸ் எல்லாமே நைன்டி செவன் பர்சன்ட் அது நடக்கிறதில்ல அப்படிங்கிற ஒரு ஆய்வும் இருக்கிறனால ஒரு எப்பவுமே வந்து நெகட்டிவாக இருக்க, நெகட்டிவாக பேசுகிறேன், நெகட்டிவாக நினைக்கிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணங்களையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் நல்லபடியாக யோசிங்க. யோசிக்க முடியல அப்படின்னா பொய்யாவது நீங்கள் வந்து எழுதுங்க. நாங்கள் வந்து வாழ்க்கையில் நல்லா ஜெயிச்சிருவேன், நிறையா சம்பாரிச்சிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியான ஒரு நல்ல வேர்ட்ஸ் உங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்து நடந்தது மாதிரி நீங்கள் அந்த தாட்ஸை வந்து நீங்கள் எழுதும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் செல்ஸ் எல்லாம் அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு உங்கள் மூளை வந்து அந்த எழுத்துக்களையெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லதாக எழுதக்கூடிய விஷயத்தான் நம்ம மைண்டு வந்து ஏற்றுக்கும், அதாவது மனசு ஏற்றுக்கும். அந்த நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது காலப்போக்கில் காணாமல் போயிடும். அந்த ஒரு விஷயந்தான் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சிரமப்படுத்து. மற்றபடிக்கு வருமானம், வியாபாரம், குடும்பம், குழந்தை எல்லாமே நல்லா இருக்குது. ஆவணி மாதம் வந்து நல்லா சிறப்பான மாதங்கள் தான். பட் அந்த கவலையை மறக்கிறதுக்கு மட்டும் ஒரு வழியை வந்து நம்ம கையாண்டா அதுவும் பெட்டராக மாறிக்குங்க. ஆவணி மாதத்தில் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா எட்டில் சூரியன், ஆறில் செவ்வாய், கூட வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் இருக்கக்கூடிய இந்த நிலை வந்து வயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் ஏதாவது ஒரு வகையில் வந்துடும். அதீத பசி உருவாகும், எதையாவது ஒன்று வந்து வாயில் போட்டு கொறிச்சிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்படி கண்டத்தையும் நாம் சாப்பிடும்போது என்ன ஆயிரும், வயிறு கெட்டுரும். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. உணவு கட்டுப்பாடு இருந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் தொந்தரவுலேருந்து இந்த ஆவணி மாதத்தை கடந்து வெளியே வந்துட முடியுங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன வேலை செஞ்சாலுமே ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுங்க கண்டிப்பாக. ஏன்னா பணம் பணம்னு ஓடி ஓடி எதை மிச்சம் பண்ணால் ஒன்றும் கிடையாது. ஸோ ஆரோக்கியம் அப்படிங்கிறது தான் ஒரு நிறைவான செல்வம்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. ஸோ அதனால் வந்துட்டு அதை மட்டும் கவனிச்சுக்குங்க. இந்த மாதம் நிதிநிலை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதம் நிதிநிலையை பார்க்கும்போது கொஞ்சம் தாமதமாக பணம் கைக்கு வரும். நம்ம ஒரு பணத்தை வந்து இப்போ வந்துடும்னு நினச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் இன்றைக்கி கிடைக்க வேண்டிய பணம் பார்த்திங்கன்னா அந்த எட்ஜில் வந்து கிடைக்கும். ஒரு வெள்ளிக்கிழமை மணிக்கு நம்மளுக்கு பணம் வேணும்னு நினச்சோம்னா அது வெள்ளிக்கிழமை காலையில் கிடைக்காம சாயந்தரம் கிடைக்கும். ஆனால் பணங்கிறது தடை இருந்தாலுமே கைக்கு வந்துடும். அந்த தடைக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். உங்களுடைய கவனக்குறைவு, உங்களுடைய அஜாக்கிரதை, வந்துடும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணம், ஒரு சோம்பேறித்தனம் இருக்கிறது, இது எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா அந்த தடைகளை வந்து உருவாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக உருவாங்கினால எப்பவுமே ஒரு பாசிட்டிவாக இருங்க, எப்பவுமே ஒரு ஸ்பீடாக இருங்க. நேரமாக எந்திரிங்க, ஒரு மெடிடேஷன் பண்ணுங்கள், ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், மைண்ட் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. வருமானம் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் பின்னாடி அதை நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை பண்ணி அது ஃபெயிலியர் ஆகி போச்சு அப்படின்னா இதை இவன் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் பின்னாடி வருத்தப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஸோ அதனால் நீங்கள் ஃபெயிலியர் ஆகக்கூடிய விஷயத்தை கூட சிறப்பாக நீங்கள் செய்யுங்க. நீங்கள் ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் இது இப்படி பண்ணியிருக்கலான்னு சொல்லி நீங்கள் திங்க் பண்ணாத அளவுக்கு உங்கள் வேலையை நேர்த்தியாக பண்ணும்போது அந்த ஃபெயிலியர் அப்படிங்கிற வார்த்தைக்கே உங்களுக்கு வாழ்க்கையில் இடமில்லாமல் செஞ்சிட முடியும். ஸோ நீங்கள் நம்பிக்கையோடு எதையுமே செய்யுங்க. நிதிநிலை சூப்பராக இருக்குங்க. இந்த ஆவணி மாதத்தை இன்னுமே ஒரு சிறப்பான மாதமாக மாற்றிக்க முடியுமா? அதுக்கு என்ன வழிபாடு இருக்குன்னா, இந்த ஆவணி மாதம் முழுதுமே பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வாரம் ஒரு முறையோ அல்லது உங்கள் நட்சத்திரங்கள் வரும் நாட்களிலோ அல்லது உங்கள் குலதெய்வத்துக்கு உரிய நாளிலேயோ நீங்கள் அந்த குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வாரந்தோறும் வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது குரு பார்க்க கோடி நன்மைம்பாங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கு வந்து அவர் ஃபேவர் இல்லைன்னா கூட நம்ம திரும்ப திரும்ப ஒரு ரெக்வஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக எறும்பு ஊற கல்லும் தேயும்பாங்க. அதுபோல் குரு பகவானுடைய மனதும் இழக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ குரு பகவான் வழிபாடும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானம் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க மறக்காமல். ஸோ உணவு தானம் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத கிரக நிலையை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றிடும். அப்படிங்கிறனால தயவு செய்து பணம் செலவாகுதுன்னு பார்க்காம பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, இது தனுசு ராசிக்கான ஆவணி மாதத்திற்கான ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே வந்து உங்களுடைய இதில் திருமணம் சார்ந்தோ அல்லது வந்து புதுசாக வேலை, இடம் வாங்குறது, அது மாதிரி நல்ல காரியம் எதுவும் பண்ணும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தை அவசியம் நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவு நட்சத்திரம் சார்ந்து இந்த ஆவணி மாதத்துக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி அடுத்த பதிவு உங்களுக்கு பதிவிட போகிறேன். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.